பொதுவாக நடிகர்களை திரையில் பார்த்து மக்கள் ரசிப்பாங்க. அவருக்கென இவ்வளவு ரசிகர்கள், பணம், பேர், புகழ் என எல்லாம் இருக்கிறது, மகிழ்ச்சிக்கு என்ன குறைச்சல் என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த நடிகர் கடந்து வந்த பாதை யாருக்குமே தெரியாது. பல அவமானங்களை, சோகத்தை, கண்ணீரை அவர் தாண்டியிருப்பார். சினிமாவில் வாய்ப்பு என்பது வாரிசு நடிகர்களுக்கு மட்டுமே சுலபமாக கிடைக்கும். மற்றவர்கள் போராடத்தான் வேண்டும். எம்ஜிஆர் முப்பது வருடங்கள் நாடகங்கள் நடித்துவிட்டு அதன் பின் பத்து வருடங்கள் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்கள் நடித்துவிட்டு பின்னர் ஹீரோவாக மாறினார். பல அவமானங்களை தாண்டி தான் அவர் சாதித்து காட்டினார். சொந்த வாழ்வில் அவர் சந்தித்த சோகங்கள் பல. சிறு வயதிலேயே அப்பாவை இழந்தார். அதனால் இவரின் அம்மா இலங்கையிலிருந்து கும்பகோணம் வந்திருக்காங்க. ஆனால் வறுமை, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லையாம். உறவினர் வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சிருக்காங்க. நாடகங்கள்ல நடிக்க போனால் தனது இரு மகன்களுக்கு உணவுக்கும் உடைக்கும் பிரச்சனை இல்லை என நினைக்கும் முடிவுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால் ஏழு வயது முதலே அம்மாவை பிரிந்து சென்றார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் நாடகங்கள் நடித்துக் கொண்டிருந்த போது தங்கமணி என்பவருடன் அவருக்கு திருமணம் நடந்திருந்தது. ஆனால் சில மாதங்களிலேயே உடல்நலக் குறைவால் தங்கமணி மரணமடைந்தார். அவரின் இழப்பை எம்ஜிஆர் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தற்கொலை செய்து கொள்வது என முடிவும் செய்திருக்காரு. பொத்தனூரில் இருந்த தனது அண்ணன் சக்கரபாணியை பார்த்துவிட்டு ரயிலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வது என முடிவெடுத்திருக்காரு. மாலை வரை வீட்டில் இருந்த எம்ஜிஆர் இரவு அருகில் இருந்த ரயில் நிலையம் நோக்கி நடந்தார். ரயில் வந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர் தயாரானாராம். அப்போது அவரின் தோள் மீது அவரின் ஒரு கை எழுந்தது. பின்னால் சக்கரபாணி நின்று கொண்டிருந்தாராம். நான் நினைத்தது போலவே நடந்துவிட்டது, தற்கொலை தீர்வல்ல என அறிவுரைகளை சொல்லி எம்ஜிஆரை வீட்டுக்கு அழைத்து போனாராம். எம்ஜிஆரின் அருகிலேயே படுத்துக் கொண்டாராம். அதிகாலை எழுந்து தற்கொலை செய்யலாம் என திட்டம் போட்டிருக்கார் நம்ம எம்ஜிஆர். ஆனால் அவர் எழுந்தால் என்னடா என அதட்டினார் சக்கரபாணி. இரண்டு மூன்று முறை முயன்றும் எம்ஜிஆரின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. இது கேள்விப்பட்டு எம்ஜிஆர் சென்னை வரச் சொன்னார் கலைவாணர். சில சினிமா கம்பெனியிடம் சொல்லி எம்ஜிஆருக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுத்தாராம். அதன் பின் எம்ஜிஆரின் மனம் மாறியதாம். சினிமாவுக்கு ரசிகர்களும் எம்ஜிஆரும் கிடைச்சாராம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கலைஞனா இப்போ வரைக்கும் நம்ம மனசில் வாழ்ந்துட்டு இருக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஒருவேளை அவர் தற்கொலை பண்ணியிருந்தா நம்ம நாட்டுக்கோ இல்லை தமிழ்நாட்டுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர் இழப்பாக ஏற்பட்டிருக்கும்னு தான் சொல்லலாம். ஆனால் இவர் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி முன்னாடி எழுதப்பட்டதுனால அவரோட தலைவிதியே மாற்றியதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணி மக்கள் மனதில் நீங்க இடம் பிடிச்சிருக்காரு. மக்கள் செல்வம் சொல்லி அவரோட பேரும் புகழப்பட்டது. அடுத்தது தமிழ் சினிமாவில் இவர் பண்ண படங்கள் மக்கள் மத்தியிலே பெரும் வரவேற்பை பெற்றதுனால அது மூலியமா சினிமா துறையை விட்டு அரசியலுக்கு வந்து அதுலேயும் பெரிய சாதனை படைச்சிருக்காரு நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை மையமாக கொண்டு தான் பார்த்தீங்கன்னா இருவர் அப்படின்ற படத்தில் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கேரக்டரில் மோகன்லால் நடிச்சிருப்பாரு. அவரோட முதல் மனைவியான ஐஸ்வர்யா ராய் வந்து இறந்திருப்பாங்க. அதே போல தான் ஜெயலலிதாவும் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த படத்தில் சுட்டி காட்டிருப்பாங்க. ஒருவேளை அந்த படத்தில் இருந்த மாதிரி ரியல் லைஃப் நடந்திருக்குமான்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். புரட்சி தலைவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.